ஒன்றாதல் கண்டே எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் என்று புரட்சி கவிஞர் அவர்கள் சொன்னதை இன்றைய அரசியல் சூழ்நிலையிலே ஒரு மதவெறி இந்தியாவை மாற்றி, மனுதர்ம இந்தியாவை மாற்றி, சமதர்ம மனிதநேய ஒரு இந்தியாவை, புதிய இந்தியாவை இங்கே நிர்ணயிப்பதற்காக சிறப்பான வெள்ளம்போல் கூடியிருக்கக்கூடிய கடல் போன்ற இந்த கூட்டத்தை பார்க்கிற நேரத்தில் நிச்சயம் india வெல்லும், ஜனநாயகம் வெல்லும், அதை வரலாறு என்றும் சொல்லும் சொல்லும் என்று நம்முடைய முதல்வர்கள் இங்கே முன்மொழிந்து சென்றார்களே, அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இத்தனை தலைவர்கள், அகில இந்திய தலைவர்களும் தமிழ்நாட்டு தலைவர்களும் இந்த கூட்டணி என்பது இருக்கிறதே, india கூட்டணி, இது ஒரு சில சலசலப்புகளால் மாறாது. மக்கள் தயாராகிவிட்டார்கள். இது வெறும் தலைவர்கள் கூட்டணி அல்ல நண்பர்களே, இது மக்கள் கூட்டணி, இது கொள்கை கூட்டணி என்ற முறையிலே மிக சிறப்பான வகையிலே அமைத்திருக்கக்கூடிய இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய அற்புதமான இந்த மாநாடு ஜனநாயக பாதுகாப்பு, ஜனநாயகம் வெல்லும் என்று நம்முடைய அருமை சகோதரர் வரலாற்றிலே புதிய பொன்னேட்டை எப்போதும் இணைத்து கொண்டிருப்பதற்கு சளைக்காத ஒரு கொள்கை போராளியாக, சமூக போராளியாக இருக்கிற அன்பு சகோதரர், விடுதலை சிறுத்தைகளுடைய நிறுவன தலைவர், அங்கே நம்முடைய அருமை சகோதரர் மானமிகு மாண்புமிகு அருமை எழுச்சி தமிழர் தொல் Thirumavalavan அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக இங்கே உரையாற்றி என்றைக்கும் இந்தியாவு வெல்லும் என்று சொல்வதை உறுதி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஒப்பற்ற திராவிட மாடலுடைய முதல்வர், விடைபெற்று சென்றிருக்கிற அருமை முதல்வர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் mk stalin அவர்களே, நேரத்தை கருதி இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களான பெருமக்களே, வெள்ளம் போல் திரண்டிருக்கக்கூடிய கடல் எழுச்சியோர் வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, கட்சி இல்லை, ஜாதி இல்லை, மதமில்லை, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் அங்கே சிறப்பான வகையிலே நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதை வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்படி ஒரு சாதனையை நம்முடைய அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் எல்லோரையுமே கூட்டியிருக்கிறார்கள்.
இந்த தலைவர்களெல்லாம், இங்கே வந்திருக்கிற தலைவர்களெல்லாம் பதவிக்கான தலைவர்கள் அல்ல, மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிக்காக தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற கொள்கை இயக்கங்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் நிறைய பேச வேண்டும். எனவே நீங்களும் நிறைய லட்சக்கணக்கிலே கூடியிருக்கிறீர்கள். இப்படி உங்கள் மத்தியிலே சொல்வதற்கு ஓரிரண்டு செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன். முதலாவதாக, நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் 33 தீர்மானங்கள், அதாவது ஆவணப்படுத்தி இருப்பதைப் போல தீர்மானங்கள், புதிய india, நவீன india, மதச்சார்பற்ற india, மதவெறியற்ற ஒரு india புதுமையாக உருவாக வேண்டும், எல்லோருக்கும் எல்லாமும் தரக்கூடிய ஒரு india உருவாக வேண்டும் என்பதை மிக அருமையாக இங்கே இந்த 33 தீர்மானங்களிலே அவர்கள் வடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த தீர்மானங்களெல்லாம் வெறும் எழுத்து பக்கங்கள் அல்ல. நாளைக்கு ஆட்சி அமையப்போகிறது, அந்த ஆட்சியினுடைய சட்டத்திட்டங்களாக மிக தெளிவாக வரப்போகிறது என்பதற்கு அடையாளமாகும். அதைவிட ஒரு புதுமையை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே சிறப்பாக செய்தார்கள். என்ன அந்த புதுமை என்று சொன்னால், இந்திய அரசமைப்பு சட்டம், இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அங்கே முகப்புரை இருக்கிறதே, பிரியாம்பிள். அந்த பிரியாம்பிள் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். உறுதிப்படுத்திய நேரத்தில் அவர்களே படித்து நாம் அத்தனை பேரும் இங்கே தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த உறுதிமை சொன்னோம். இதை ஒழிப்பதுதான் இன்றைய பாஜக தலைமை என்ற பெயராலே இருக்கக்கூடிய RSS ஆட்சி. இதை ஒழித்துவிட்டு இந்துக்கு பதிலாக மனு தர்மத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கு பதிலாக ஒரு ஜாதி ஒரு குறிப்பிட்ட மதம் என்று சொல்லக்கூடிய இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பதை முறுக்க மறுப்பதுதான் பாபா சாஹேப் புரட்சியாளர் தந்தை பெரியாரும் அவரும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட அவர்கள் வலியுறுத்தினார்கள். இங்கே எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் படித்தார்களே இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பீடிகை, இதை பற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு அற்புதமான விளக்கத்தை சொன்னார்கள். அதை இந்த அரங்கம் லட்சோடு லட்சம் மக்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக நாளைய india வை, புதிய india வை உருவாக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், சுதந்திரம், அரசியல் நீதி, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதியை கொண்ட அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இவற்றை பாதுகாக்க என்று அவர்கள் சொன்னார்களே, அதை அந்த மூன்றும் பல பேர் நினைத்தார்கள். அரசியல் சட்டம் படித்தவர்கள் இது பிரெஞ்சு புரட்சியிலே இருந்து இந்த வார்த்தைகள் எடுத்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது, எனவேதான் பிரெஞ்சு புரட்சியினுடைய தாக்கம் அம்பேத்கர் வெளிநாட்டிலே இருந்த காரணத்தினாலே வந்திருக்கிறது என்று. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், இது நான் பிரெஞ்சு புரட்சியிலே இருந்து அந்த வாசகங்களை வந்த பிற்பாடு அதை கண்டு இதை அமைக்கவில்லை, மாறாக புத்தர், உலகத்தின் முதல் பகுத்தறிவாளராக நாம் கருதப்படக்கூடிய புத்தர், சமூக நீதியினுடைய மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கக்கூடிய புத்தர் அவர்கள் இந்த கருத்தை, சுதந்திரத்தை, சமத்துவத்தை, சகோதர தத்துவத்தை, சமூக நீதியை, பாலியல் உரிமைகளை எடுத்து சொன்னவர் என்று அழகாக சொன்னார்கள். எனவே அதை இந்த மாநாட்டிலே நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள். 33 தீர்மானங்களிலே கடைசியாக இருக்கிற தீர்மானம் இருக்கிறதே, அதுதான் vellumjananayagam என்று ஆக்கியிருக்கிறீர்கள். அதை என்றைக்கும் சொல்லக்கூடிய அளவிற்கு ஜனநாயகம் வெல்ல வேண்டும். வெல்லாவிட்டால் இங்கே நம்முடைய முதல்வர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இனி மாநிலங்கள் இருக்காது, மத சுதந்திரம் இருக்காது, மக்களுக்குரிய வாய்ப்புகள் இருக்காது. இன்றைக்கே பறிபோக கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். ஆகவேதான் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே நாம் அசந்தால், ஏமாந்தால் இன்றைக்கு நாடு மீண்டும் பழைய கருப்பனாகவே பழைய இடத்திற்கே போய் சேர வேண்டும் என்பதை வலியுறுத்தத்தான் அத்தனை பேரும் இன்றைக்கு கைகோர்த்து நிற்கின்றோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அளவிற்கு இதிலே இன்னொரு தீர்மானம், கடைசியாக 33 தீர்மானங்கள் என்று வருகிற நேரத்தில் அன்பர்களே, ஒவ்வொரு தீர்மானமும் வரலாற்றில் நிற்கக்கூடிய செயல் திட்ட தீர்மானங்கள். அதிலே ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானம் 14வது தீர்மானமாக நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இன்றைய விடுதலையை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இங்கே வருகின்ற திங்கட்கிழமை முதற்கொண்டு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக 245 345 பதவிகள் கீழமை நீதிபதிகளுக்கான பதவிகளை தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அதிலே தெளிவாக அதிலே நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பங்கெடுப்பார்கள்.
அப்படி பங்கெடுக்கிற போது அவர்களிலே 4 பேர் உயர்நீதிமன்றத்திலிருந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனிலே அமர்ந்திருப்பார்கள். அப்படி அனுப்பப்பட்டவர்களிலே 2 பேர் பார்ப்பனர்கள், 2 பேர் மற்றவர்கள். இதிலே அவர்கள் போடுகிற மார்க் நேரலிலே இன்டர்வியூ மார்க். இது சேர்ந்தால் மற்றவர்கள் ஏற்கனவே தேர்வு பெற்றவர்கள் வர முடியாது. சமூக நீதிக்கு எப்படியெல்லாம் குழி தோண்டப்படுகிறது என்பதற்கு அதை கண்டித்து எழுதி இன்றைக்கு நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இப்படி ஏன் இருக்கு? அதிலே ஒரு எஸ்சி கிடையாது, ஒரு எஸ்சி நீதிபதிக்கு இடம் கிடையாது, ஒரு எஸ்டிக்கு இடம் கிடையாது, ஒரு மைனாரிட்டி இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், மற்றவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இடமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தால் இதை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய, இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியே போராட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையை மாற்ற வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி india கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த india கூட்டணி வெற்றி பெறும். நீங்கள் ஊடகங்களிலே வரக்கூடிய சில செய்திகளை பார்த்து அவர் போய்விட்டார், இவர் போகிறார், இவர் வெளியேறுகிறார் என்பதை பற்றி நீங்கள் குழப்பமடையாதீர்கள் மக்களே. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் குழப்பமடைய மாட்டார்கள். 40-ம் 40 என்று சொல்லுவதை தாண்டி india வெற்றி பெற வடக்கே இருக்கிற மற்ற பகுதிகளிலே கூட தென்னிந்தியாவில் இடமில்லை என்று காட்டியிருக்கிறோம். அதுபோல மற்ற பகுதிகள் மக்களும் தயாராகிவிட்டார்கள். ஏனென்றால் modi தருகிற உத்தரவாதம் எதுவுமே நடந்ததில்லை என்று எல்லோரும் கேட்கிறார்கள். அதனால்தான் அவர் கடைசியாக ராமனை நம்பிக்கொண்டிருக்கிறார். எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் யார் எதை சொன்னாலும் இது கொள்கை கூட்டணி, யாரும் இதை விட்டு அகல முடியாது. அதே நேரத்தில் வடக்கே சபலங்கள் இருக்கிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் மக்களை நம்பித்தான் இந்த கூட்டணி இருக்கிறதே தவிர தலைவர்களை நம்பி அல்ல. தலைவர்கள் இருந்தால் அவர்களுக்கு மரியாதை, தலைவர்களை தொடர்ந்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பழி இருக்காது. அரசியல் நெறி தவறினால் அறங்கூற்றாகும். எனவேதான் அரசியல் நெறியை தவறுகிறார்கள். பொதுவாகவே இந்த ஆயாராம் காயாராம், இங்கே இருந்து அங்கே ஓடுவது, அங்கே இருந்து இங்கே ஓடுவது என்ற வித்தைகளெல்லாம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது. தென்னாட்டில் சில பகுதிகள் நடக்கும். ஆனால் அதை கண்காணிக்கத்தான் அகில இந்திய தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே சரியான நேரத்தில் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள், திருமா அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் இங்கே தெளிவாக இந்த அற்புதமான மக்கள் கடலை கொண்ட மாநாட்டை கூட்டி சரியான தீர்மானங்களை இங்கே நிறைவேற்றி தெளிவான அளவிற்கு வந்திருக்கிறார்கள். எனவேதான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஏமாந்து விடாதீர்கள். எதை எதையோ சொல்லி குழப்புவார்கள், குழப்பமடையாதீர்கள். அவர் போகிறார், இவர் போகிறார், பலகீனம் அடைகிறது என்று சொல்லாதீர்கள். அதை சொல்லுவதற்குத்தான் ராஜா வந்திருக்கிறார், அதை சொல்லுவதற்குத்தான் தோழர் யெச்சூரி, காம்ரேட் யெச்சூரி இருக்கிறார். அதையெல்லாம் சொல்லுவதற்குத்தான் இன்றைக்கு வர இயலாவிட்டாலும் அவருடைய உரையை படிக்க நம்முடைய திருநாவுக்கரசர் அவர்கள் அவருடைய அந்த உரையை, ஆங்கில உரையை அவர்கள் படிக்க இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இங்கே இருப்பவர்கள் கொள்கை கூட்டணியை சார்ந்தவர்கள். எனவேதான் இங்கே பதவி சபலங்களோ மற்ற மற்ற சபலங்களுக்கோ இடமில்லை. ஆகவே நீங்கள் இங்கே இருக்கிறவர்கள் யாரும் எங்கேயும் போக மாட்டார்கள். போக வேண்டியவர்கள் கூட்டணி நண்பர்கள் அல்ல நண்பர்களே. நீங்கள் எவ்வளவு தூரம் அவர்களை இழுத்தாலும் கூட மக்கள் தயாராகிவிட்டார்கள். வள்ளுவருடைய குறளிலே ஒரு குறள், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும்படை என்று சொன்னார்கள். எனவே இப்போது தேர்தலிலே பிரச்சனை தேர்தல் அறிக்கைகள் கூட அல்ல, மக்களுக்கு அவர்களுடைய அல்லல்கள், அவருடைய வேலைவாய்ப்பின்மை, அவருடைய விலைவாசி கொடுமைகள், அவருடைய அன்றாடம் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள், ஜாதிய கொடுமைகள், மதவெறி கொடுமைகள், சிறுபான்மை சமுதாயத்தை நடமாட விட முடியாத ஒரு சூழல், இவைகளெல்லாம் தான் பிரச்சனைகளாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த ஜனநாயக வெல்லும் என்பதற்கு அடையாளமாகத்தான் அதை வருகின்ற தேர்தல் சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் ஏமாந்தால் இதுவரை தலைமுறை தலைமுறையாக, இது வெறும் தேர்தல் பிரச்சனை அல்ல, தலைமுறையை காப்பாற்றுகிற பிரச்சனை. ஆகவேதான் தலைமுறை தலைமுறையாக நாம் வெற்றி பெற வேண்டும், தலைமுறைக்கு பாதுகாக்க வேண்டும். நம்முடைய தலைவர்கள் தந்தை பெரியார் அவர்களானாலும், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களானாலும், மார்க்ஸ் போன்றவர்களானாலும், இன்னும் மற்ற தலைவர்கள், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற தலைவர்கள், இந்தியாவினுடைய ஒப்பற்ற போராளிகள், சமூக நீதி போராளிகள், இவர்களெல்லாம் போராடி இன்றைக்கு ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோமே, இதை காப்பாற்றியாக வேண்டும், இதை வளர்க்க செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த மாநாடு கலங்கரை வெளிச்சம் போல வழிகாட்டி இருக்கிறது. எனவே இந்த 33 தீர்மானங்களும் நமக்கு வெறும் காகிதங்கள் அல்ல, அறிவு ஆயுதங்கள். எனவே இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி மக்களுக்கு எடுத்துச் சொல்லி மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்குங்கள். சரியான நேரத்தில் சரியான முடிவோடு சரியான தலைவர்கள் அழைத்து சரியான ஏற்பாட்டை செய்த திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகள். பாராட்டு மட்டுமல்ல, சிறுத்தைகள் ஒரு காலத்தில் காட்டிலே இருந்தன, இப்போது நாட்டிற்கு வந்திருக்கின்றன.
கூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்று புரட்சி கவிஞர் சொன்னார். பூட்டிய இருப்பு இருக்கிறது, ஆனால் சிறுத்தை வெளியே இருக்கிறது. இதே மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் அந்த சிறுத்தைகள் நிச்சயமாக உழைக்கும் வெல்லும் கூடிய ஜனநாயகத்திற்கு போர்ப்படைகளாக இருப்பார்கள், கொள்கை வீரர்களாக இருப்பார்கள். நாம் வெல்வோம், ஜனநாயகம் வெல்லும், அதை வரலாறு என்றைக்கும் சொல்லும் சொல்லும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. வாழ்க ஜனநாயகம், பாதுகாக்க அரசியல் சட்ட உரிமைகள். நன்றி, வணக்கம்.